அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஹ்லன் வசஹ்லன் மர்ஹபா. இன்று நமக்கு இன்றியமையாத மிகவும் முக்கியமான அவசியமான சில வார்த்தைகளை நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கின்றேன். எனவே சஞ்சிகை சம்பந்தமாக இந்த வார்த்தைகள் நாம் அறிந்திருக்க வேண்டும். இதனால் நம்முடைய அரபு மொழியின் முன்னேற்றத்துக்கு செல்ல முடியும். ஜேர்னல் அதாவது சஞ்சிகை. சஞ்சிகைக்கு நாம் அரபியில் கூறுவது சிஹாஃப். சிஹாஃப். அதனுடைய வரிசையில் வந்த வார்த்தைகளை கவனியுங்கள். முதலாவது சஹீஃபா. சஹீஃபா உச்சரிப்புகளை சீரான முறையிலே அவதானித்துக் கொள்ளுங்கள். சஹீஃபா நியூஸ் பேப்பர், பத்திரிகை. சஹீஃபா நியூஸ் பேப்பர், பத்திரிகை. சிஹாஃபி. சிஹாஃபி ஜேர்னலிஸ்ட், ஊடகவியலாளர். சிஹாஃபி, சிஹாஃபி ஜேர்னலிஸ்ட், ஊடகவியலாளர். ஹதீஸ். ஹதீஸ் நியூஸ், செய்தி. செய்திக்கு நாம் அரபியில் ஹதீஸ் என்று கூறுவோம். ஹதீஸ். அடுத்து வக்கீல். வக்கீல் ஏஜென்ட், முஹவர். வக்கீல் ஏஜென்ட், முஹவர். முசன்னிஃப். முசன்னிஃப் எழுத்தாளர், பொதுவாக ஆத்தர் என்றும் சொல்றது. இங்கே ரைட்டர் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. புத்தகங்களை எழுதக்கூடியவருக்குத்தான் அதனை கோர்வை செய்யக்கூடியவர் முசன்னிஃப் என்று அரபியில் கூறுவோம். முசன்னிஃப். ஷாயிர். ஷாயிர் பயட், கவிஞர். ஷாயிர் பயட், கவிஞர். ஷியர். ஷியர் பொயட்ரி, கவிதை. ஷியர் பொயட்ரி, கவிதை. நசிர். நசிர் ப்ரோஸ். நசிர் ப்ரோஸ், எழுத்து நடை, வசன நடை. நசர் ப்ராஸ், எழுத்து நடை, வசன நடை. கசீதா. கசீதா என்றாலும் பயம், கவிதை. கசீதா பயம், கவிதை. காமூஸ். காமூஸ் டிக்ஷனரி, அஹராதி. காமூஸ் டிக்ஷனரி, அஹராதி. ரயீசு தஹரீர். ரயீசு தஹரீர் எடிட்டர். ரயீசு தஹரீர் எடிட்டர், ஆசிரியர். தம்சீலியா, தம்சீலியா, டிராமா, நாடகம். எனவே இந்த வார்த்தைகள் எந்த அளவுக்கு முக்கியம் என்பது உங்களுக்கு தெரிகிறது. எனவே இவைகளை நல்ல முறையில் மனதில் இருத்துவதற்கு முயற்சி செய்யுங்கள். இவைகளை வைத்து வசனங்களை அமையுங்கள். வசனம் அமைத்து நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் முன்வையுங்கள். நாம் அவைகளில் முன்னேற்றத்தை காண முடியும். அதற்குண்டான சரியான வழிகாட்டலை நாங்கள் உங்களுக்கு தருவோம். மேலும் பாருங்கள், நான் அரபு மட்டும் இங்கே வாசித்து கொண்டு செல்கின்றேன். சொஹீஃபா, சொஹீஃபா, சிஹாஃபி, சிஹாஃபி, ஹதீஸ், ஹதீஸ், வக்கீல், வக்கீல், முசன்னிஃப், முசன்னிஃப், ஷாயிர், ஷாயிர், ஷிஅர், ஷிஅர், நஸ்ர், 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 கசீதா, கசீதா, காமூஸ், காமூஸ், ரயீசு தஹரீர், ரயீசு தஹரீர், தம்சீலியா, தம்சீலியா. நல்லது, மற்றும் ஒரு பாடத்தில் சந்திப்போம். உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். நம்முடன் இணைந்திருங்கள். ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். எனவே அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இலல் லிகா.